Vellore V I T பல்கலைக்கழகத்தில் முப்பத்தி ஒன்பதாவது பட்டமளிப்பு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. வேலூரில் புகழ்பெற்ற கல்வி நிறுவனங்களில் ஒன்றான V I T பல்கலைக்கழகத்தின் முப்பத்தி ஒன்பதாவது பட்டமளிப்பு விழா பல்கலைக்கழக வேந்தர் விஸ்வநாதன் தலைமையில் நடைபெற்றது. இதில் தேசிய கல்வி தொழில்நுட்ப குழும தலைவர் பேராசிரியர் அனில் டி.சகஸ்ர புதே மற்றும் கர்நாடக மாநில வளர்ச்சி கவுன்சில் தலைவர் டி ஆர் பசுராமன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினர்.
Remember in two thousand fourteen, we had not even four hundred startups in India. Today we have crossed one lakh fifteen thousand recognized registered startups in India. If you calculate by percentage wise, probably you cannot do the percentage. Where is four hundred and where is one lakh fifteen thousand?
தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய பேராசிரியர் அனில் டி.சகஸ்ர புதே, கணினி அறிவியல் வளர்ச்சியின் காரணமாக இன்றைய உலகில் செயற்கை நுண்ணறிவு அதிக அளவில் பயன்படுத்தப்பட்டு வருவதாக கூறினார். மாணவர்களுக்கு சரியான அணுகுமுறை இல்லாவிட்டால் எதையும் சாதிக்க முடியாது என கூறிய சகஸ்கரபுதே, மாணவர்களிடத்தில் நல்ல அணுகுமுறை இருக்க வேண்டும் என அறிவுரை கூறினார். இந்தியா தற்போது மூன்றாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக வளர்ந்து வருவதாக குறிப்பிட்ட சகஸ்கரபுதே, இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நானூறு ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் கூட இந்தியாவில் இல்லாத நிலையில் தற்போது ஒரு லட்சத்து பதினைந்தாயிரம் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் புதிதாக செயல்படுத்தப்பட்டுள்ளதாக பெருமிதம் தெரிவித்துள்ளார்.